இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா பச்சை பயிறு கறி பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் பச்சை பயிரை ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். ஒரு 3 தக்காளி 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3 வெங்காயம் 2 தக்காளியை மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறேன். மிச்சம் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணிக்க போகிறேன். ஒரு தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாவும் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். பச்சை பயிர் ரெடியாக இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடியாக இருக்குது. அப்புறம் 3 வெங்காயம் 2 தக்காளியை நான் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். குக்கரில் கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து கடுகு உடச்ச உளுந்து மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். உடச்ச உளுந்தும் வதங்கிடுச்சு. இப்போ நான் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். வதங்கிடுச்சு. நான் வந்து பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கிறேன். பச்சை மிளகா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து தக்காளியை ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா வதக்கிக்கிறேன். வதங்கிடுச்சு இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம். இப்போ நான் வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சதை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் மசாலாவை ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள், வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிறேன். மசாலா நல்லா கலந்துருச்சு. இப்போ நான் வந்து பச்சை பயிரை ஆட் பண்ணிக்கிறேன். பச்சை பயிரை ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். பாருங்க, நம்ம பச்சை பயிரை போட்டு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி கலந்து விட்டுட்டோம். இப்போ குக்கர் விசில் போட்டு ஒரு 2லேருந்து 3 விசில் விடுவோம். எனக்கு தெரிஞ்சு இது ஊற வச்சதுனால ஒரு 2 விசில் விட்டாலே நல்லா வெந்துடும். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு மூடி விசில் விடுவோம். அதில் போட்டு 2 விசில் விடுறோம். 3 விசில் விட்டு விட்டாச்சு. 3 விசில் விட்டு இறக்க போகிறோம். இப்போ இறக்கிட்டு திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ 3 விசில் முடிஞ்சு இப்போ பாருங்கள், பச்சை பயிறு மசாலா ரெடி ஆகிடுச்சு. பச்சை பயிரும் நல்லா வெந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் பச்சை பயிறு மசாலா பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.